அங்க
அன்வலா பேய்
ஆ எங்க வந்து நாயா?
நாய்
சின்ன நாயா பெரிய நாயா?
பிய நாய்.
ஆ, எங்க கடிச்சுதுமா? அங்கேயா கடிச்சுது? அது பேர் என்ன? அது பேர் என்னம்மா? தெரியாதா? யாரும்மா உன்னை காப்பாத்துனாங்க?
அம்மா டாடு நாய் டாடு ம்
ஆ, புரியல. டாகா? உன் உடம்புல எங்க கடிச்சுதுமா? கையில கடிச்சுதா, காலில் கடிச்சுதா, எங்க கடிச்சுது?
ம்
எங்க அங்க கடிச்சிச்சா? யார் காப்பாத்துனாங்கம்மா? யார் காப்பாத்துனாங்க?
கை
அம்மா காப்பாத்துனாங்களா, அப்பா காப்பாத்துனாங்களா, ஆயா காப்பாத்துனாங்களா, அனிபலா காப்பாத்துனாங்களா?
அனுவலா.
அனிபலா காப்பாத்துனாளா?
ம்
சரி, இனிமே நாய் வந்ததுன்னா அம்மாவை எழுப்புனா அம்மா கிட்ட எழுந்து சொல்லு. அதுக்காக அழக்கூடாதும்மா, சரியா? பட்டு புள்ளிக்கு அழு வந்துச்சுல்ல, எப்படிம்மா அழுத? நாய் கடிச்சதுன்னு எப்படி அழுத? ஐயோ. சரி, இனிமே எப்போ நாய் கனவுல வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லணும், சரியா? ஆ, அழுதுக்கணும் பயந்துக்கணும்லாம் இருக்கக்கூடாது, ஓகேவா? இங்கே பாரு அப்புனே அப்புனே பட்டே.
ம்
ஆ, என்னாச்சு என்னாச்சு? நாய் கடிச்சது வலிக்குதா?
ம் ம்
எங்கம்மா? ஓ சுச்சோ, அது என்ன இடம்னே தெரியலையே எனக்கு. அது பேர் என்னம்மா?
தண்டாக்குச்சு தண்டாட்டு தண்டாட்டு
என்னது என்னது? தங்க சுத்தா அப்படின்னா?
அது
ஆ, யார் சொல்லுவாங்க?
ஆயிட்ட
ம்
பைய ஆயிக்கணும்.
ம் சரி, இது இது என்ன டச்சு?
பாட்
இது என்ன டச்சு?
பாட்டி
இது என்ன டச்சு?
பிபே
இது என்ன டச்சு?
வாட்டி
இது என்ன டச்சு?
வாட்டி
இது இது என்ன டச்சு?
வாட்டி.
வெரி குட், உனக்கு எல்லாம் தெரியுமா?
ம்
ம் சரிம்மா. பட்டு ஒரு பாட்டு பாடாம் பட்டு.
அம்மா அம்மா இங்க வா.
ஆ ஆ ஆ நிலா நிலா ஓடிவா பாட்டை யாருன்னா இப்படியா பாடுவாங்க? அம்மா பாட்டு கூட எத்தனை ஜாயின் பண்ணுறாங்களா எந்த ஊர்லன்னா? ஆ பட்டு, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
இந்த பேருமே பிடிக்கும்.
ஆ, யார் யாரு பிடிக்கும்? காட்டு, அம்மாட்ட காட்டு.
சின்னம்மா
ஆ
டோபி
சொல்லு, இது யாரு?
அது அப்பா.
இது
இது அம்மா.
பாப்பாவை காணும்.
தோ.
ம் அப்புறம் தாத்தாவை காணும்.
கோ.
அப்புறம் இன்னொரு ஆள் யாரு?
தோ.
அதான் யாரு?
அது பேபி.
பேபியா?
அது அத்தா.
அக்காவா?
ம்.
எந்த அக்கா?
தாஜி அத்தா.
பாதிதி அக்காவா?
ம்.
ஆ, அப்போ அனிபலா அக்கா
அனுலதா தோதிதா.
அங்கே இருக்காளா?
ம்.
ஆ, உனக்கு எந்த அக்கா பிடிக்கும்? பாரதி அக்கா பிடிக்குமா, அனிபலா அக்கா பிடிக்குமா?
அனுவலாத்தா அனுவலாத்தா.
ஆ, அப்புறம் பாரதி அக்கா பிடிக்காதா?
பிடிக்கும், ரெண்டு பேருமே பிடிக்கும்.
ரெண்டு பேருமே பிடிக்குமா?
ம்.
ஆ, அப்போ அண்ணி?
அண்ணியோ பிடிக்கும்.
அப்போ துமிழ் பெரியம்மா
தும்மினி போமா இன்னிப்பிடும்.
பிடிக்குமா? அப்போ வனிதா பெரியம்மா?
அஞ்சும்மா ஒன்ப பிடிக்கும்.
ஆ, அப்புறம் காந்தாமணி பெரியம்மா
தாதா படிப்புமா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? அப்போ கவிதா பெரியம்மா?
ரவி பொம்மா ரொம்ப பிடிக்கும்.
பழனி அப்பா?
பனியப்பா தாத்தப்பா.
அக்கா பழனி அப்பா, கார்த்தி அப்பா பிடிக்குமா? ஆ, அப்போ கோபால் அப்பா?
தூயப்பா ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அப்புறம் அப்புறம் இன்னும் என்ன பெரியப்பா இருக்காங்க உனக்கு?
தெரியாது.
ஹாய், தமிழப்பா?
தம்மனப்பா.
ஆ, தமிழப்பா.
தம்மனப்பா தெரியாது.
ம், பாண்டியப்பா?
பாண்டப்பா தெரியாது.
பாண்டி பெரியப்பா தெரியாது?
ம்.
தமிழ் பெரியப்பா தெரியாது?
ம்.
பேய் பெரியப்பா தெரியாது?
ம்.
ஏய், பேய் பெரியப்பா யாரு?
கவுனி பாப்பா.
ஷரோன்னு பெரியப்பா இல்ல, ஷரோன் அப்பா. பாண்டி பெரியப்பா யாரு?
சரி.
ஏய், உங்க தாத்தா உனக்கு பிடிக்காது தானே? தாத்தா பேர் என்னம்மா? தியாப்பட்டே, உங்க தாத்தா பேர் உனக்கு தெரியாது? அனிபலா கிட்ட போய் கேட்கட்டா நானே?
ம்.
நீ சொல்லு, தாத்தா பேர் என்ன சொல்லு.
தாத்தா புரிய தாத்தா.
என்ன தாத்தா
துரிய தாத்தா.
அப்படின்னா?
சித்தான் தாத்தா.
தாத்தா பேர் சொல்லுடா. தாத்தா பேர் சொல்லு, சொல்லு. ராமகிருஷ்ண தாத்தா.
தாத்தா.
சரி, இன்னொரு தாத்தா பேருண்ணா?
தெரியாது.
ஹாய், எங்க அப்பா பேருண்ணா சொல்லு.
ம்.
எங்க அப்பா பேரு?
தெரியாது.
எங்க அப்பா பேர் தெரியாது?
ம்.
லோகு தாத்தா தெரியாது?
ம்.
தாத்தா பேருண்ணா?
தாத்தா ஒரே தாத்தா.
மாமா பேரு என்னம்மா?
கண்டி.
ஐயோ, அண்ணன் பேர் தான் சஞ்சித். மாமா பேர் கார்த்தி.
மாமா பேரு தாத்தா.
அம்மா துண்டு துண்டாச்சு பாரு.
என்னதுமா?
ம் துண்டா துண்டாச்சு.
குண்டா குண்டா இருக்கா?
ம்
சரி, அம்மா மாத்திரை வா மாத்திரை போட்டு வரேன், போட்டுக்கிறியா?
ம் தண்ணி குடிச்சா மாத்த போதா.
ஆ, தண்ணி குடிச்சிட்டு மாத்திரை போடலாமா?
ம்
உனக்கு சிரப்பு பிடிக்குமா மாத்திரை பிடிக்குமாம்மா?
சூப்பர்.
சிரப்பா பிடிக்கும்.
ம்
ஆ சரிம்மா. பட்
ஐயோ.
ஏன் ஏன் வயிறு வலிக்குது? என்னவா இருக்கும்? எதனால வயிறு வலிக்குது சொல்ல? ஏன் வயிறு வலிக்குது சொல்ல? சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய் சொல்லு. பாய்.
பாய்.
எங்கள் சேனலுக்கு சொல்லு, எங்கள் சேனலுக்கு
இந்த தண்ணி.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.